வீட்டுக்கிட்ட இருந்து இங்க வர்றதுக்குள்ள இந்த துருவா குட்டி தூங்கியே போயிட்டான் போங்க.
உள்ள ரூம் இருக்குங்க, அங்க உள்ள படுக்க வச்சுக்கலாம். ஐயா அந்த உள்ளுக்குள்ள கட்டப்பை முன்னாடி வச்சிருந்தேன், அதையும் அப்படியே எடுத்துரு.
ஆ சரி சித்தி.
என்ன அன்பு, ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க? எல்லாரும் வந்திருக்காங்களா? சரி சரி, மகாத்த உள்ள சாமி கும்பிட்டு இருக்காங்க, அவங்களையும் வர சொல்லுமா. அப்புறம் உள்ள எல்லாரும் இருக்காங்க, அவங்களையும் எல்லாத்தையும் வர சொல்லு. என்னடா அன்பு குட்டி? ஓ எல்லாரும் வந்துட்டாங்களா? சரிடாமா, இந்த வாரேன். அவ்வளவுதானே, சொல்லிட்டா போச்சு. அப்பா இப்போ வந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். அப்பா வந்திருக்காரா என்னன்னு தெரியல, போய் பாப்போம். வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. வந்துட்டு எல்லாம் வெளியவே நின்னுகிட்டு இருக்கீங்க, உள்ள வர வேண்டியதானே? இல்ல சாந்தி, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோமா, அதான். அதெல்லாம் நான் எடுத்துட்டு வரேன், நீங்க உள்ள வாங்க, உள்ள வாங்கயா, உள்ள வாங்க. அந்த வாரம்
நட்டிக்கு இது கழன்றுச்சா? குட்டி போட்ட பூனை கணக்கா இங்கிட்டும் அங்கிட்டும் குறுக்காலை மாதிரி என்ன நடந்துகிட்டு இருக்கா?
மாமா வந்துட்டீங்களா?
எப்பயும் வரத்துக்கு எட்டு மணி ஆகும், இன்னைக்கு நேரமா வந்துட்டான். ஐயா வெற்றி,
அம்மா சொல்லுங்கம்மா.
என்ன எப்பயும் எட்டு மணிக்கு தான் வருவேன், இன்னைக்கு நேரமா வந்துட்டேன் நாலு மணிக்கெல்லாம்.
இல்லம்மா, சீதா வெளியே போகணும்னா அதான்.
ம் சரி சரி போயிட்டு வாங்க. அண்ணே வெளியே வா. எங்க
இது நந்தி மாதிரி வந்துருது எப்ப பார்த்தாலும் எங்கன்னு உங்கன்னு.
எங்கன்னு இன்னும் முடிவு பண்ணல, உங்க அண்ணி தான் சொல்லணும்.
அண்ணி எங்க நீ போறீங்க?
ஷோ, நானே இவன் ஒரு முன்னாடி கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா கோவப்படுற மாதிரியே தான் ஆகுது.
ஏண்டி மருமவளே, இப்ப இரு உன்னை வச்சு செய்யறேன். ஏமாடி மருமவளே, சந்தியாவும் பாவம் வீட்லயே இருக்கா, எங்கிட்டும் போறதில்ல வாரதில்ல. சந்தியாவையும் கூட்டிட்டு போங்களே.
ஏ மாமியாரே,
அதுவும் சரிதான், மூணு பேரும் போயிட்டு வந்துடலாம். சரி போய் கிளம்பு போ.
என்னங்க?
ஏய் என்ன ஆச்சு, ஏன் கத்துற?
ஏங்க அவளுக்கு இப்பதான் காலேஜ் சேர்த்திருக்கோம், படிக்கணும், ஏகப்பட்டது இருக்கும்ல, நம்ம கூட ஊர் சுத்திக்கிட்டு இருந்தா எப்படி?
அப்படிங்களா மருமவளே? ஆமா மருமவளே, நீங்க சொல்றதும் சரிதான் மருமவளே. காலேஜ் படிக்கிற நேரத்துல இப்படி வெளியெல்லாம் சுத்தக்கூடாது மருமவளே. ஆனா ஒரு சிலர்லாம் இருக்காங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் போதே.
ஐயோ மாமியார் கிளவி குட்டைய குழப்ப ஆரம்பிச்சிட்டா. அத்தை, நான் நாங்க சந்தியாவை கூட்டிட்டு போறோம். சந்தியா நீ போய் கிளம்பு, நம்ம போலாம்.
ஏய் நீ ஏன் சொல்ற?
ஆமாங்க, சந்தியாவையும் கூட்டிட்டு போவோம். பாவம் சின்ன பொண்ணு, எங்க போறா வாரா.
அப்படி வாடி அப்படி வா, இனிமே உன் ஜால்ராலாம் என்கிட்ட பலிக்காது. இனிமே இருக்கு அப்பக்கப்ப உனக்கு ஆப்பு.
அம்மா அப்புறம் ஏதோ சொன்னீங்களே காலேஜ் படிக்கிற நேரத்திலேயே.
அதை ஏன் கேக்குற? காலேஜ் படிக்கும் போதே அப்பா அம்மா வீட்டுல இல்லாத நேரம்.
ஐயோ மாமா, என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க? மணி ஆயிடுச்சு. சந்தியா சீக்கிரம் போய் கிளம்பு, போகணும்ல.
ஐயா ஜாலி, இருங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துல கிளம்பி ஓடி வந்துடுறேன்.
அத்தை ப்ளீஸ் சொல்லிடாதீங்க அத்தை அவர்கிட்ட.
அடக்கி வாசி அப்ப.
சரிங்க அத்தை, இனிமே ஒழுங்கா இருக்கிறேன்.
ஏ சந்தியா, எங்க கிளம்புற? ஆ அதான் ஊர் சுத்த போயிட்டு வரோமா. அவங்க புதுசா கல்யாணம் ஆனவங்க, அவங்க எங்க வேணாலும் போவாங்க. உன்னைய படிக்கிறதுக்கு காசை கட்டி அம்புட்டு காசை கொட்டி காலேஜ் சேர்த்துருக்கு. ஒழுங்கா வீட்டுல உட்காந்து படி. சும்மா அங்க போறேன் இங்க போறேன்னு லீவுக்கு போய்க்கலாம். இப்ப அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டும், போ. அம்மா என்னம்மா அவங்களே கூட்டிட்டு போறேன்னு சொன்னா நீங்க வேணான்றீங்க?
மா பாவம்மா, போயிட்டு வரோம்மா.
ஏண்டா கல்யாணம் ஆனவங்க உங்களுக்குன்னு ஆசையெல்லாம் இருக்கும், போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன், அவன் வீட்டுல இருக்கட்டும்.
ஏங்க அதான் அத்தை சொல்லிட்டாங்களே, வாங்க போவோம் வாங்க போவோம்.
சரியா, அடுத்த தடவை சனி ஞாயிறு லீவுக்கு போலாம் வெளியே.
போயிட்டு வாங்க. ஏண்டி மருமவளே, உன் குடும்பி இனிமே என் கையில. உன்னை எப்படி என் வழிக்கு கொண்டு வரேன்னு மட்டும் பாரு.
ம் மெசேஜ் எதுவும் வரல.
வீட்டுக்கு போறதுக்கு எப்படியும் ஒன்பதரை மணி ஆயிடும். ஆட்டோ வேற இருக்காதே, பஸ்ஸும் வேற எட்டு மணியோட தான். சரி வாசு, சரி வாசுக்கு ஃபோன் பண்ணுவோம். ஹலோ வாசு. ஏய் நான் தான்டா. ஆ நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? ஆ ஓகேடா, நான் இன்னைக்கு ஊருக்கு வரேன். வண்டி எடுத்துட்டு வரியா? வெளியே இருக்கியா? எப்போ வருவேன்? ஆமா நான் வரத்துக்கு ஒன்பதரை ஆயிடும். ஆ சரிடா, சரி அந்த டீ கடைக்கிட்ட வந்து நின்றுவா. Okay okay okay. ஆ நான் வந்துட்டு கூப்பிடுறேன். ஆ ஓகேடா, ஆ பாய். சரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து டீ கடைக்கு நடந்து போயிடுவோம், பக்கம் தானே. சீதாவை விரும்பும் போது தான் நம்ம மெசேஜ் பண்ணல ஃபோன் பண்ணலன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. அதே பிரச்சனை இப்ப இருக்க வாழ்க்கையில வந்துடக்கூடாது. கண்மணிக்கு நம்ம பஸ்ல போயிட்டு இருக்கோம்னு ஒரு மெசேஜ் இல்லைன்னா ஒரு ஃபோனாவது பண்ணி சொல்லுவோம். அப்பதான் அவங்களும் சந்தோஷப்படுவாங்க.
அடடடா, பாத்து வாமா, ஏன் இப்படி ஓடி வர? கீழே கீழே விழுந்துட்டா என்ன பண்றது?
இல்ல தாத்தா, முக்கியமான ஃபோன் வர வேண்டியது இருக்கு, அதான்.
என்ன போனா இருந்தா என்ன, பொறுமையா வா.
இவருதான் கூப்பிடுறாரு.
யாருமா போன்ல?
தாத்தா அவங்கதான்.
சரி சரி, என்னன்னு பேசு.
ஹலோ.
ஹலோ, என்ன பண்றீங்க?
அதுவா, நான் நான் சும்மா தான் இருக்கேன். நீங்க எங்க இருக்கீங்க? வீட்டுக்கு போயிட்டீங்களா?
போய்கிட்டே இருக்கேன். ராத்திரி நைன் தேர்ட்டிக்கெலாம் போயிடுவேன். நீங்க சாப்பிட்டு பத்திரமா இருங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன்.
ம், பார்த்து பத்திரமா போங்க. பஸ் எங்கேயாவது நின்றுச்சுன்னா சாப்பிட்டுட்டு போங்க, வெறும் வயித்தோட இருக்காம.
ம் சரி.
அப்புறம்
அப்புறமா நான் போயிட்டு இருக்கேன், நீங்க தான் சொல்லணும்.
என்ன சொல்றது?
ஏதாவது?
தாத்தா இருக்காங்க.
ஓ ஓகே ஓகே, நான் வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுறேன். அஹ், அஹ், வைக்கிறேன்.
ஆ ஹலோ ஹலோ, தாத்தா இருக்காருன்னு சொன்ன உடனே போனை கட் பண்ணிட்டாரு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள யாராவது நலங்க வச்சு ஆரம்பிச்சு விடுங்க. அக்கா, நம்ம வீட்டில் எல்லாமே நீ தான் முன்னாடி நின்று நடத்துவ, நீயே ஆரம்பிச்சு வைக்கா. எல்லா வளமும் நலமும் பெற்று நல்லபடியா சுபப்பிரசம் ஆகணும்டா தங்கம் உனக்கு. அக்கா அப்படியே வளையல போட்டு விடுக்கா. அடுத்து யாரு? பத்திரகாளி, நீ போட்டு விடு. என் வீட்டில் இருந்து கூட நாங்கள் மகாவை எப்படி பார்த்துப்போமா என்னமான்னு தெரியலம்மா. ஆனால் நீ நாத்தனாராக இருந்தாலும் அவளை உன் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி பார்த்துக்கிற. நீ போய் வளையல போட்டு நலங்க வச்சு விடுமா போ.
அத்தை முதல்ல நீங்க வைங்க அத்தை.
அக்கா அதான் அத்தை சொல்றாங்கல்ல, வா வந்து வை வா.
போமா உமா போ.
உங்க ரெண்டு பேரும் ஆசைக்கும் பாசத்துக்கும் ஏத்த மாதிரி ஒரு குட்டி மகாவோ இல்ல குட்டி சந்தோஷம் வரணும்.
எமாடி வளையல போட்டு விடு. பத்திரகாளி நீ போமா. அம்மா நீங்கள் தாம்மா வீட்டுக்கு மூத்தவங்க, வாங்கம்மா வந்து வைங்கம்மா. என்னைக்கும் நீ சந்தோஷமா தீர்க்க சுமங்கலியா குழந்தை குட்டியோட பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழணும்.
அத்தை வாங்க அத்தை, நீங்க வந்து வைங்க.
சாந்தி இங்க வா. சாந்தி நீ வந்து வை வா. ஆ சரி அண்ணி. பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழணும், உங்களுக்கு எந்த குறையும் வராதுமா. ஏன் தாச்சி இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? நல்லபடியா இருக்கணும். இந்த மாதிரி நேரத்துல உங்க அப்பா உன் கூட நிக்கணும். ஆனா அந்த மனுஷன் பெரிய வீராப்பு பண்ணிக்கிட்டு இந்த பக்கமே எட்டி பக்கம் இருக்கான். அவன் போயிட்டு போறான். அம்மா நான் இருக்கேன்டா, உனக்கு எந்த குறையும் வர விட மாட்டேன், நீ நல்லா இருக்கணும்.
அழாதீங்க அத்தை, அதெல்லாம் சரியாயிடும்.
சரிடா தங்கம், நான் வந்துக்கங்க. ஃபேன்லயும் காத்து அம்புட்டு இல்ல, வெக்கையா வேற கிடக்கு. இப்படிப்பட்ட வீட்டுலதான் மகா இருக்காளா? இந்தா படுக்க வைக்கிறேன் படுக்க வைக்கிறேன். இங்க ஃபேன்ல இம்புட்டு தான் காத்து வருமா? ராத்திரியில என்ன பண்ணுவீங்க எல்லாரும்? அப்படியா? இல்ல காத்து இவ்வளோ கம்மியா வருதே, எப்படி ராத்திரியில தூங்குவீங்கன்னு யோசிச்சேன்.
தங்கம் பாத்து போங்க, விழுந்துடாதீங்க. ச்சே, அந்த லிங்கத்தை நான் என்னமோ நினைச்சேன். ஆனா இப்படி மனசாட்சி இல்லாத ஜடமா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கல. பிள்ளைக்கு எப்படியாப்பட்ட வீடு பார்த்து கட்டி வச்சிருக்கான் பாரு. காத்தும் வரல, ஒன்னும் வரல. பெரியவங்க நம்மளாலேயே இருக்க முடியல. வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு மகா எப்படி கஷ்டப்பட்டிருப்பான் இந்த வீட்டுல. இதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும். அந்த ஆளெல்லாம் நம்பி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஐயோ தங்கம், இது எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க? சோ இதெல்லாம் இனிமேல தூக்கிட்டு வரக்கூடாது தனியா, சரியா? காலில் மேல இது போட்டீங்கன்னா அப்புறம் வலிக்கும். சரி சரி, நான் வந்துக்கோங்க, ஃபேனை போட்டு வரலாம். ஆமாண்டா, காத்து வருது. வண்டியில வந்தோம்ல, அதனால தூக்கத்துல இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு விளையாடுவான். ஆமா, வயசாக ஆக பெருசாகிக்கிட்டே தானே போவாங்க. அவன் அவன மாதிரி இருப்பான், நீங்க நீங்களா இருப்பீங்க. படுத்துக்கோங்க தங்கம். நீங்களும் குழந்தையா இருக்கும்போது இப்படிதான்டா இருந்திருப்பீங்க. அவ்வளவுதானே, வச்சுக்கோங்க. நான் கூட இவங்க கிட்ட வீடு இப்படி வசதி இல்லாம இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா வீட்டுல பிள்ளைக்கே இவ்வளவு நல்லது சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா நிச்சயமா அந்த வீட்டுல உள்ளவங்களும் நல்லாதான் மகாவை பார்த்துப்பாங்க, நல்லாதான் வச்சுப்பாங்கன்ற நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.